ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி மூணில் சிக்ஸ்த் சம். கொஷின் பாருங்கள். A vector comma B vector comma C vector comma D vector என்பன ஒரு தள வெக்டர்கள் எனில், பாருங்க ப்ராக்கெட்டில் A vector cross B vector cross C vector cross D vector equal zero vector என நிரூபிக்க. இப்போது கொஷினில் A vector B vector C vector D vector வந்து ஒரு தளத்தில் வந்து அமையும் ஒரு தள வெக்டர்கள் அப்படின்னு கொடுத்தாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம ஜீரோ வெக்டர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? ஆ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஷனில் கொடுத்துருக்கிறத நம்ம வந்து எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டரும் cross C vector cross D vector, சரிங்களா? இது ரெண்டுத்தையும் வச்சு ஜீரோ வெக்டர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், A vector cross B vector cross C vector cross D vector equal. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், பாக்ஸ் ப்ராடக்ட் எடுத்து எழுதுவோமா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்க, நம்ம ரெண்டு டைமாக எழுதுவோம் பாக்ஸ் ப்ராடக்ட் போட்டு. மைனஸ் இங்கே ஒரு டைம், சரிங்களா? இப்போ ரெண்டுக்கு ரெண்டாக பிரித்து எழுத போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் பாருங்கள், இப்போது பின்னாடி இருக்கிறது எடுத்து பெருக்குவோமா? அப்போது சி வெக்டர் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். சி வெக்டர் எடுத்து பெருக்கலாம். இப்போ எல்லாமே இது கிராஸ் தான் இருக்குது. இப்போது சி வெக்டர் நம்ம வெளியே எடுத்துட்டாங்கன்னா மீதி உள்ளே என்ன இருக்குது? ஏ வெக்டர் இருக்குது, பி வெக்டர் இருக்குது, சி வெக்டர் இருக்குது. சரிங்களா? சாரி, டி வெக்டர். ஏன்னா சி வெக்டர் நம்ம வெளியே எடுத்துட்டோம், டி வெக்டர். அதே போல் இப்போ இங்கே சி வெக்டர் எடுத்துட்டோமா? இப்போ இந்த இடத்துல டி வெக்டர் வெளியே எடுத்துடலாம். டி வெக்டர் வெளியே இருந்துச்சுன்னா உள்ளே என்ன இருக்குது? A vector comma B vector comma C vector. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், ஒரு தள வெக்டர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தள வெக்டர்னாவே அதோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். சரிங்களா? அப்போது இங்கே பாருங்க, A A vector B vector D vector, A vector B vector C vector. அப்போது இது ஆர்டராக வந்து இது எப்படி எழுதினாலுமே சேம் ஒரே மெத்தட் தான் வரும் நமக்கு. அப்போ இதோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்குமா? Zero vector into C vector minus zero vector into D vector. இப்போது ஜீரோவால் எதை பெருக்குனாலும் வகுத்தாலுமே நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? கூட்டினா கழிச்சா அதே நம்பர் கிடைக்குமா? அப்போது இது பெருக்கும் போது இங்கே ஜீரோ ஆயிரும். ஐ மீன் இப்போ zero into C vector zero vector, இங்கேயும் ஜீரோ வெக்டர் மைனஸ் இங்கேயும் ஜீரோ வெக்டர் ஆயிடுதா? அப்போ எடுத்து எழுதும்போது நமக்கு என்ன வரும்? Zero vector. நம்மளை இதை தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. A vector cross B vector cross C vector cross D vector இதனோட மதிப்பு ஜீரோ வெக்டர் அப்படின்றத ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.